வணக்கம் மக்களே, இன்றைக்கி குழந்தைகள் தின விழாவை முன்னிட்டு உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் கொடுக்கலான்னு இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஜவஹர்லால் நேரோட பிறந்த நாள், அவருக்கு பிடிச்ச ரோஜா செடி இன்றைக்கி காம்போ ஆஃபராக உங்களுக்கு நிறைய ஆஃபரோட கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருக்கோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு செடி முந்நூற்றம்பது ரூபாங்க. மொதல் செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னீர் ரோஸுங்க. அதாவது அரபிக் பன்னீர் ரோஸ் லைட் பிங்க்கில் உங்களுக்கு சூப்பராக நல்லா கொத்து கொத்த போகக்கூடிய அரபிக் பன்னீர் ரோஸ் உங்களுக்கு மொதல் செடி ஆப்ஷன் ஆகும். அடுத்த செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போனிகா ரோஸுங்க. உங்களுக்கு போனிகா ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடுத்த ரெண்டாவது செடியில் உங்களுக்கு போனிகா ரோஸ் வந்துருங்க. அடுத்து மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷனாக கொடுக்குறோம். அது என்னென்னு பார்க்குறீங்களா? மூணு செடி இருக்குங்க இதில். உங்களுக்கு வந்து ரெட் ரோஸ் இருக்குங்க. அடுத்து வந்து சில்வர் லைன் ரோஸ், அதாவது ரெண்டாவது ரோஸை வந்து சில்வர் லைன் ரோஸ் இருக்குங்க. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லோ. இது மூணுமே மிக்ஸ் ஆகிருக்குங்க. உங்களுக்கு இது உங்களோட ஆப்ஷன் தான், நீங்கள் இது பண்ணிக்கலாம். இது வந்து மூணாவது ஆப்ஷன், மூணாவது செடிங்க. நான் உங்களுக்கு நாலாவது செடியை வந்து பார்த்திங்கன்னா சம்மர் ஸ்னோவுங்கள சம்மர் ஸ்னோவில் ரெண்டு வெரைட்டி இருக்குங்க. நம்ம summer snow pink and summer snow white. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரிஷ்மா ரோஸுங்க. சும்மா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த சம்மர் ஸ்னோ வெரைட்டி எல்லாமே கொடி ரோஸ் மாதிரி கொத்து கொத்த போகக்கூடிய வெரைட்டி தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நாலாவது ஆப்ஷனாக கொடுத்துருக்கோம். அஞ்சாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான வெரைட்டிங்க. எல்லாமே மினியேச்சர்ஸ் வெரைட்டி. அதாவது அதில் வந்து பட்டன் பன்னீர் ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்துருங்க. அதோட ரேட் என்னென்னு உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு செடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டன் பன்னீர் ரோஸு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு miniature orange, miniature yellow, miniature red plus white மூக்குத்தி. இது எல்லாமே உங்களுக்கு அஞ்சாவது ஆப்ஷனாக வந்துருங்க. இது கூட உங்களுக்கு டொரண்டா செடி உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். இந்த இந்த காம்போ ஆஃபர் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு professional courier and M S S courier ரெண்டுமே நாங்கள் சென்ட் பண்ணிகிட்ருப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நன்றி.